Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு செம்ம சூப்பரான கலெக்ஷன் தாங்க. காப்பர் வாரணாசி பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க. அண்ட் செம்மரான ஆஃபர் ப்ரைஸில் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அள்ளிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, மல்டிபிள்ஸ் இல்லை. ஒவ்வொரு ஆனால் நிறைய சாரீஸ் இருக்குது. ஒரு அதாவது இதே கலர் கிடைக்கும், பட் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஸோ அதனால் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான், மல்டிபிள்ஸ் இல்லை. அள்ளிக்கோங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காது. செம்ம ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிருக்கு. பியூட்டிஃபுல் சாரீ. நல்ல ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு full and full copper zari தான் வந்துடுது. இது ஜரி தாங்க, பிரிண்டட் கிடையாது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்துடும். அண்ட் டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். எல்லா சாரிக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பியூட்டிஃபுல்லான க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து பல்லு. ஒரு சாரி மட்டும் ஓப்பன் பண்ணுறேன், மற்ற எல்லா சாரியும் நீங்கள் கலர் கான்ட்ராஸ்ட் மேட்சிங் மட்டும் காமிச்சிடுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லு. நல்லா ஜொலிக்குங்க, தக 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 தகன்னு ஜொலிக்கும். சூப்பரான சாரீ, ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் இதை. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காப்பர் ஜரியில் நல்ல ஒரு பட்டு சாரீ லுக் உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து ப்ளவுஸ். இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது. கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்மால் சைஸில் செல்ஃப் டிசைனில் பார்டர் வந்துடும் எல்லா சாரிலையுமே. அதே மாதிரி பாட்டம் வந்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கு ஸ்மா கொஞ்சம் மீடியம் சைஸில் செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். செம்ம சூப்பரான சாரி, சூப்பர் சாரி. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வரும். ஒரு சாரி மட்டும் ஓப்பன் வியூ, மற்றதெல்லாம் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் மட்டும் காமிச்சிடுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான சாரீ, சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் சாரீ. ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்கணும். Tamil Nadu and Pondicherry free shipping. Other state extra ஆகும். ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். Saree number one. So saree number சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. அல்லது ஸ்க்ரீன்ஷாட் வந்து கிளியராக இருக்கணும். சேம் கலர் வரலாம், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பீசஸ் இருக்குது. பட் சாரீ நம்பர் டூ வந்து ஒரு மாதிரி பிங்க், ஒரு மாதிரி பிங்க்கில் வந்துட்டு உங்களுக்கு பிகாக் ப்ளூவில் வந்துட்டு பிகாக் க்ரீனில் பார்டர் கொடுத்துருவாங்க. அதாவது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஸோ ஓப்பன் வியூ இல்லை, இதுதான் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட பியூட்டிஃபுல் ஆஃப் ஆஃபரில் கிடச்சிருக்கு நமக்கு. செம்ம ஆஃபர். இந்த மாதிரி ஆஃபரில் உங்களுக்கு பட்டு சாரி வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து saree number two. So open பண்ண முடியாது. ஆரேஞ்ச் கலர், நல்ல ஒரு டார்க் ஆரேஞ்ச் கலரில் வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து சாரீ நம்பர் த்ரீ.
Saree number four நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. சாரி பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி நம்பர் ஃபைவ். ஸோ நீங்கள் நம்பர் சொல்லி கூட புக் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு காப்பர் சல்பேட் ப்ளூவில் வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் பார்டர், சாரி பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடுது ஆரஞ்சு கலரில். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Saree number five. Saree number six பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லாவெண்டர் ஷேடு தான் இது. அதில் வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூவில் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இந்த கலர் கொஞ்சம் ரெலவெண்ட்டாக கூட வரலாம். நெக்ஸ்ட்டு சாரி நம்பர் செவன் அழகான ஒரு ஸ்னேகா க்ரீன் சூப்பராக இருக்குது. அதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ரோஸ் கலரில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் பல்லு வந்துடும். நம்பர் எயிட் வந்து லைட் சாண்டல் கலர், அதில் வந்து டார்க் க்ரீன் பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. க்ளோஸ் வியூ கூட பாருங்கள், செம்மையாக இருக்குது எல்லா சாரியுமே. நெக்ஸ்ட்டு சாரி நம்பர் நைன் ஒரு நல்ல ஒரு டார்க் மெஜந்தா பிங்க்கு, நல்ல டார்க் பிங்க் ஷேடில் டார்க் க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Saree number nine. Saree number ten வந்து ஒரு அக்வா ப்ளூ. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ரௌன் கலரில் நல்லா டார்க் நாவல் பழ கலர் கலந்த மாதிரி இருக்கும் ப்ரௌன். அதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரி நம்பர் லெவன் நிறைய பீசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லோ, சூப்பர் எல்லோ, அதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரி நம்பர் டுவெல் எல்லாமே காப்பர் ஜரி ஒர்க்கு தாங்க உங்களுக்கு. நீங்கள் யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணணும், கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த ப்ரைஸுக்கு இந்த மாதிரி லுக்கில் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரக்கூடிய சாரீஸ் தான் நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஒரு மாதிரி ஒரு ஹாஃப் காப்பர் கலர்லாம் இருக்குது. Saree number twelve. So saree number twelve அதில் வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு ப்ளவுஸ் வந்துடும். சாரி நம்பர் தேர்ட்டீன் வந்துட்டு க்ரீன் வித்து பெப்சி ப்ளூ சூப்பர்வாக இருக்கும். Green with Pepsi blue saree number thirteen. Saree number fourteen பார்த்தீங்கன்னா கிரே வித்து சாண்டல் சூப்பராக இருக்குங்களா? செம காம்பினேஷனுங்க. கிரே கலர் சாரீக்கு சாண்டல் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் ஃபிஃப்டீன் அக்வா ப்ளூவில் வந்து உங்களுக்கு இது ஒரு மாதிரி ஷேடு, நிறைய கலர் ஷேடு வந்து சூப்பர்வாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா saree number sixteen baby pink. Baby பிங்க்கில் வந்துட்டு டார்க் ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Super combo. Next saree number seventeen pista green, dark pista க்ரீனில் உங்களுக்கு வாடாமல்லி கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும்.
Next பார்த்தீங்கன்னா saree number eighteen pink colour, நல்ல ஒரு டார்க் பிங்க் ஷேடு. இதில் வந்து கொஞ்சம் light pink shade, copper zari வர்றதுனால உங்களுக்கு டார்க் ஷேடும் அந்த கலர் ஷேடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. பட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அக்வா ப்ளூவில் வந்துட்டு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுதுங்க. ஆஃபர் ப்ரைஸுங்க, சிங்கிள் பீஸ் தான் இருக்குங்க, அள்ளிக்கோங்க. அவ்வளோ அழகான ஒரு sarees, just three double nine மட்டும்தான். இது ஒரு எல்லோ, ஆரஞ்சு கலந்த எல்லோ மாதிரி இருக்குது. சூப்பரான yellow with sky blue, Rama blue சொல்லுவாங்களா அந்த கலர் பார்டர் வந்துடுது உங்களுக்கு. சாரி ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் டுவெண்ட்டி க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ரௌன் ஷேடில் இந்த மாதிரி ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. ஸோ நிறையா பீஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் இல்லை, சேம் கலர் கான்ட்ராஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்காது. பட் பீசஸ் வந்து டிஃப்ரெண்ட்டான கலர் காம்போவில் உங்களுக்கு நிறைய பீஸ் கிடைக்கும். உருவம் இருக்கா, உருவம் மோஸ்ட்லி இல்லை, உருவம் இல்லை இருக்கான்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிளாரிஃபை பண்ணிவிட்டு கூட புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு காப்பர் கலரில் இருக்குது உங்களுக்கு, ஒரு ஹாஃப் சாண்டல் கலர் மாதிரி, ஹாஃப் ஒயிட் மாதிரி காப்பரில். அதில் வந்து டார்க் பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து. இது வந்து saree number twenty one. Next பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலருங்க, நிறைய கலர்ஸ் பியூட்டிஃபுல்லான கலர்ஸில் கொடுத்துருங்க. ஒரு மாதிரி லைட் சிக்கு கலருங்க. அதில் வந்து இது சாரீ நம்பர் டுவெண்ட்டி டூ. அதில் வந்துட்டு உங்களுக்கு வாய்லெட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டபுள் நைனுக்கும் அள்ளிக்கோங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் அகைன் கிடைக்குமா தெரியல. இப்போ நமக்கு ஒரு ஆஃபரில் கிடச்சிருக்கு. ஒரு லைட் லாவெண்டர் லாவெண்டர் ஷேடில் இந்த மாதிரி கிளி பச்சை உங்களுக்கு பேரட் க்ரீனில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் அகைன் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா இது ஒரு ஆஃபரில் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்க. நிறைய பேர் லா இந்த சாரீ இந்த பேட்டர்னில் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இந்த ப்ரைஸில். ஸோ இப்போ வந்திருக்கு அழகான ஒரு க்ரீன் வித்து இது வந்து டார்க் க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரீ கலர் பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது. Saree number twenty four. Twenty five பார்த்தீங்கன்னா அக்வா ப்ளூ வித்து பர்பிள் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பர்வாக இருக்குது, செம்மையாக இருக்குது. சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Saree number twenty six baby pink. Baby பிங்க்கில் உங்களுக்கு எல்லோ கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குது. Saree number twenty six. Saree number twenty seven வந்து இது ஒரு க்ரீன் கலந்த பிஸ்தா க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து ஒரு காப்பர் கனி ஹனி கலந்த மாதிரி, இதுவும் க்ரீன் பேஸ் தான், காப்பர் கலரில் இருக்குது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. Saree number twenty seven. Saree number twenty seven. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா நம்பர் சொல்லி கூட புக் பண்ணிக்கோங்க. அக்வா ப்ளூ Saree number twenty eight ஒரு அக்வா ப்ளூ. அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செந்தூர கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பர்வாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீனுங்க, சூப்பர் க்ரீன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்பிள் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட number twenty nine, saree number twenty nine. Saree number thirty நல்ல ஒரு லைட் கலர் சார்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ராமா க்ரீனில் வந்துட்டு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பர்வாக இருக்குது. Saree number thirty and saree number thirty one yellow with purple colour, brown colour. செம்ம க்யூட்டாக இருக்கும் இந்த சாரீ. ஏன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் செம்ம மாஸ் காம்பினேஷன், பியூட்டிஃபுல் சாரீ. இது எல்லாமே உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. போனால் வராது. ஆர்டர் உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends. Saree number இது வந்து தேர்ட்டி ஒன்.